செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். மியன்மாரில் ஏற்பட்ட நிலநடுக்கம் தொடர்பான பிரத்யேகமான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பில் ஆராய்ந்த போது நேற்றைய தினம், அதாவது இன்று அதிகாலை நாங்கள் பார்த்திருந்தோம். இன்று அதிகாலை வரை 100 பேர் அளவில் தான் மொத்தமாக உறுதிப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார்கள், அதாவது உயிரிழந்திருந்தார்கள் இந்த பூகம்பத்திலே என்று நாங்கள் பார்த்திருந்தோம், இந்த நில அதிர்விலே. ஆனால் இப்போதைய அண்மித்த தகவல்கள் மிக மனதை உருக்குகின்ற சில தகவல்களை அப்படியே திகிலூட்டுகின்ற விதமாக வெளியிட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட இதுவரை 1000 பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பெரும்பாலும் அண்ணளவாக எதிர்பார்க்கப்படுகிறது உயிரிழந்தவர்களின் தொகை 10,000 கடந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவினுடைய ஆய்வு மையம் மற்றும் இன்னும் பல அமைப்புகள் அதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. என்றால் கட்டிட இடிபாடுகள் அவ்வளவு இருக்கின்றன. பௌத்த விகாரைகளாக இருக்கலாம், இதர சுற்றுலா தலங்களாக இருக்கலாம். இவைகள் மிக உயரிய கட்டடங்கள் உடைந்து காணப்படுகின்ற காட்சிகளை காணக்கூடியதாக இருந்தது. பல காணொளிகளில் நீங்கள் கூட கண்டிருப்பீர்கள். நீச்சல் தடாகங்களிலிருந்து நீர் வெளியே எத்தனையோ மாடிகளுக்கு மேலிருந்து கீழே ஊற்றப்படுவதை, அதாவது நில அதிர்வு காரணமாக அப்படியே வந்து விழுவதை காணக்கூடியதாக இருந்தது. நீர்வீழ்ச்சிகள் வானத்திலிருந்து விழுவதை போன்று. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே மியன்மாரினுடைய ஒரு வரலாறு இஸ்ரேலுக்கு என்ன பாடத்தை கற்பிக்கிறது என்றால், நான் ஏற்கனவே சொன்ன ஒரு விடயம்தான், ஆப்ரஹாவினுடைய அழிவு வெறும் குருவிகளை கொண்டு இடம்பெற்றது, கூழாங்கற்களோடு சகிதமான ஒரு விடயம், இறைவனினுடைய தண்டனை. இறைவன் தன் மக்களையும் தன் வழிபாட்டு தலத்தையும் பாதுகாப்பதற்கு மிக போதுமானவன். அப்படி இருக்கும் பட்சத்தில் மியன்மாரினுடைய ரோஹிங்யா அகதிகள் பட்ட வேதனைகள், அவர்கள் அனுபவித்த சோதனைகள், அவர்களினுடைய பன்மடங்கான அவர்களுடைய பொறுமையினுடைய துஆக்கள், அதை தாண்டி உலகளாவிய ரீதியிலே முஸ்லிம்கள் ஒவ்வொரு வேளை தொழுகையிலும் அந்த அகதிகளுக்காக பிரார்த்தனைகள் செய்திருக்கிறோம். அவைகள் அனைத்துமே ஒரு கட்டத்தில் அநியாயக்காரர்கள் அநியாயம் செய்கின்ற அளவுக்கு அவர்களை விட்டுவிட்டு ஒரு பிடிப்பிடித்திருக்கிறான் இறைவன் என்றுதான் எங்களுக்கு அதனை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதில் சிறுவர்கள் இருக்கிறார்கள், வயோதிபர்கள் இருக்கிறார்கள், எல்லோரும் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு கூட்டம் தவறு செய்கின்ற பட்சத்தில் அதற்கான தண்டனை வருகிற போது அதில் நல்லவர்களா கெட்டவர்களா என்ற பாகுபாடு என்பது அங்கே இருக்காது இல்லையா? ஒரு தண்டனை என்று வருகின்ற போது அது எல்லா சமூகத்தையும் தான் பாதிக்கிறது. இதனால் தான் சொல்வார்கள், ஒரு குற்றம் நடக்கிறது, ஒரு தவறு நடக்கிறது என்றால் அதனை தட்டி கொடுங்கள், அதாவது தட்டி கொடுக்காதீர்கள், தட்டி கேளுங்கள், திருத்தி கொடுங்கள். ஏனென்றால் அது நாளை ஏன் இதனை நீங்கள் கண்டுகொள்ளவில்லை என்ற அர்த்தத்தில் அது உங்களையும் சேர்ந்துதான் அது தாக்கும். எனவே அந்த ஒரு இடத்தில் இருக்க வேண்டாம் என்பதனால்தான் ரோஹிங்யா மக்கள் மீது அவ்வளவு வன்முறைகள் என படுகொலைகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது அதாவது மியன்மாரினுடைய ஆட்சியாளர்கள் மூலமாக உலகமே கண்மூடி அமைதியாக இருந்தது. பேசுபவர்கள் பேசினார்கள், ஆனால் எதுவுமே பெரிதாக நடந்ததாக தெரியவில்லை. ஐக்கிய நாடுகள் சபையும் பெரிதாக பேசியது, நடவடிக்கைகள் எடுத்ததாக தெரியவில்லை. நடவடிக்கைகள் எடுத்தாலும் அது அங்கே நடைபெற்றதாக தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே விகாரைகளினுடைய மேற்புற பகுதிகள் அப்படியே முறிந்து விழுந்து உடைந்து, சரியாக அனைத்து பரப்புகளும் இருக்கின்றன, மேலே அந்த கோபுர பகுதிகள் அப்படியே உடைந்து விழுந்த காட்சிகளை பார்க்கிறோம். பல இடங்களிலே நாங்கள் பார்க்கிறோம். பௌத்த துறவிகள் அங்கே அதாவது நல்லவர்களும் இருக்கிறார்கள், சற்றே தீர போக்கை கடைபிடிப்பவர்களும் இருக்கிறார்கள். எல்லோரும் மனிதர்கள் இல்லையா? ஆனால் ஒரு இடத்திலே ஒரு மனிதனினுடைய உயிர் உடைமை பறிக்கப்படுகிறது என்றால், அது அநியாயமாக நடக்கிறது என்றால், அது எந்த நியாயமான காரணங்களும் இல்லாமல் நடக்கிறது என்றால், அது எப்படி நியாயப்படுத்தப்பட முடியும்? ஆகவே தர்மத்தின் வழிதனை நின்று இருப்போரின் வாழ்வுதனை சூது கவ்வும், அதனைத்தான், ஆனால் மீண்டும் தர்மமே வெல்லும், அதனைத்தான் தமிழிலே சொல்வார்கள், தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், மறுபடியும் தர்மமே வெல்லும். இதுதான் உண்மை. எனவேதான் அந்த மக்களினுடைய வாழ்க்கையிலே அன்று அவர்கள் நசுக்கப்பட்டார்கள், இன்று அந்த நசுக்கப்பட்டவர்கள் இறை தண்டனையால் நசுக்கப்படுகிறார்கள் என்று நாங்கள் கொள்ளலாம். இஸ்ரேல் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள், ரோஹிங்யா மக்கள் ஆயுதம் ஏந்தவில்லை, துஆக்களை செய்தார்கள், மிகப்பெரிய ஆயுதம். இறுதியில் ஒரு நில அதிர்வு, பூமி தன்னைத்தானே குலுக்கிக் கொண்டது. அதன் காரணமாக முழு மியன்மாரும் இன்று இடிந்து விழுந்து நிற்கிறது. இஸ்ரேல் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பலஸ்தீன மக்கள் மீது நச்சு ஆயுதங்களையும் வேண்டத்தகாத விடயங்களையும் நீங்கள் இப்போது திணித்து திணித்து 50,000க்கும் மேற்பட்டவர்களை கொன்று விட்டீர்கள். ஆனால் 50,000 என்பது இந்த அக்டோபர் 8ஆம் தேதிக்கு பின்னரான காலப்பகுதியில், கிட்டத்தட்ட 1.5-2 வருடங்களுக்கு உட்பட்ட காலப்பகுதியில். ஆனால் உங்களையும் இறைவன் பிடித்தான் என்றால், ஒரே ஒரு தடவை இஸ்ரேல் நிலப்பகுதியின் கீழ் இருக்கக்கூடிய அந்த பூமி தட்டு தன்னை ஒரு முறை குலுக்கிக் கொண்டது என்றால் இஸ்ரேலின் நிலை என்னவாகும் என்பதை நினைத்து பாருங்கள். அதற்கு பக்கத்திலே பசிபிக் வலயத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால், அமெரிக்கா உங்கள் நிலத்தின் கீழ் இருக்கக்கூடிய அந்த நிலத்தட்டை பூமி ஒரே ஒரு முறை குலுக்கி கொண்டது என்றால் உங்கள் நிலை என்னவாகும் என்று யோசித்து பாருங்கள். ஆகவே ஆயுதங்கள் தேவையில்லை, இராணுவ படை தேவையில்லை, இறைவனுக்கு நினைத்தால் அந்த ஒரு செகண்ட் போதும் என்பதற்கு சமகால எடுத்துக்காட்டு, வரலாற்றிலே எடுத்துக்காட்டு ஆபிரகா, சமகாலத்திலே எடுத்துக்காட்டு மியன்மார். இது மிக ஒன்றைத்தான் சொல்கிறது. நீங்கள் அழித்தீர்கள் என்றால் உங்களை அழிப்பதற்கு படைப்பாளனாகிய இறைவனுக்கு எத்துணை பெரிய ராட்சத படை உங்கள் வசம் இருந்தாலும் அவை அனைத்தும் ஒரு துளி நேரத்திற்குள், எப்படி ஒரு துளி நேரத்திற்குள், ஒரு துளி என்பதனை விட குறைந்தது அந்த காலப்பகுதி. அதைத்தான் மிக லாபகமாக சொல்கிறேன். இறைவன் நினைத்தால் உங்களை அழிப்பதற்கு அவனுக்கு எதுவும் பெரிய தடைகள் கிடையாது. தொடர்ந்து மறைந்திருங்கள் அன்பான நேயர்களே.